நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுடன் செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். தொடர்பான உள்நாட்டு செய்திகள். தொடர்வது தலைப்பு செய்திகள். அமெரிக்க வரிகளுக்கான தமது பதிலை ஆகஸ்ட் மாத முற்பகுதி வரை நிறுத்தி வைப்பதாக ஐரோப்பிய ஆணைக்குழுவின் தலைவர் அறிவிப்பு. அமெரிக்காவினால் விதிக்கப்பட்டுள்ள 30% வரியினை குறைப்பது தொடர்பில் கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவிப்பு. கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகளை மீள் பரிசீலனை செய்வதற்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் இன்று முதல் ஆரம்பம். அணுசக்தி ஆற்றல் தொடர்பான நாட்டின் தயார்படுத்தல் எனும் பெயரிலான விசேட மாநாடு கொழும்பில் இன்று ஆரம்பம். தென்னாப்பிரிக்க போலீஸ் அமைச்சர் பணி இடை நீக்கம். இவை எமது தலைப்பு செய்திகள். இனி விரிவான செய்திகள். அமெரிக்க வரிகளுக்கான தமது பதிலை ஆகஸ்ட் மாத முற்பகுதி வரை நிறுத்தி வைப்பதாக ஐரோப்பிய ஆணைக்குழுவின் தலைவர் உர்சுலா வான் டெர் லேயன் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுடனான வர்த்தக பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தையூடாக தீர்வு காணும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. 30% வரி விதிப்பு தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேற்று ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் மெக்சிகோவுக்கு கடிதங்களை அனுப்பியிருந்தார். ஐரோப்பிய ஒன்றியமும் மெக்சிகோவும் இது தொடர்பில் தமது அதிருப்தியை தெரிவித்திருந்தன. 30% வரி விதிப்பு அட்லாண்டிக்கின் இருபுறமும் உள்ள வர்த்தகங்கள், நுகர்வோர், நோயாளிகளுக்கு தீமையை ஏற்படுத்தும் என உர்சுலா வான் டெர் லேயன் தனது எக்ஸ் வலைத்தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். தேவைப்பட்டால் வரி வீதத்தினால் பதில் அளிக்கப்படும் எனவும் அவர் மேலும் வலியுறுத்தினார். இதற்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பும் பதிலளித்திருந்தார். பழிவாங்கும் முயற்சி நடந்தால் வரி வீதம் மேலும் அதிகரிக்கப்படும் என அவர் கூறினார். இருப்பினும் ஐரோப்பிய ஆணைக்குழு தலைவர் உர்சுலா வான் டெர் லேயன் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அமெரிக்காவிற்கு பதிலளிப்பதை தாமதப்படுத்துவதாக கூறினார். இதனிடையே ஐரோப்பிய ஒன்றிய வர்த்தக அமைச்சர்கள் இன்று பிரேசிலில் ஒன்று கூட உள்ளனர். அமெரிக்க வரிகள் தொடர்பாக எடுக்கப்பட வேண்டிய எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பில் இதன்போது ஆராயப்பட உள்ளது. சில நாடுகள் இப்போது மிகவும் குழப்பமடைந்துள்ளதாகவும் பில்லியன் கணக்கான டாலர்கள் அமெரிக்காவுக்கு கிடைக்க உள்ளதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி ஃபாக்ஸ் நியூஸுக்கு வழங்கிய செவ்வியில் குறிப்பிட்டிருந்தார். இதனிடையே அமெரிக்காவினால் விதிக்கப்பட்டுள்ள 30% வரியினை குறைப்பது தொடர்பில் தொடர்ச்சியாக கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் கலாநிதி ருவன் ரணசிங்க தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பிலான கலந்துரையாடலுக்காக எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதிக்கு முன்னர் ஒரு குழுவினர் அமெரிக்காவுக்கு செல்வதற்கு திட்டமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
අපි රජයක් විදිහට මේ සාකච්ඡා දිගින් දිගටම කරගෙන යනවා.
நாம் அரசாங்கமாக இந்த கலந்துரையாடல்களை தொடர்ச்சியாக முன்னெடுத்து செல்கின்றோம். பிராந்தியங்களை எடுத்துக்கொண்டால் இந்தியாவுக்கு எவ்வளவு தீர்வு வரி என்பதனை அமெரிக்கா இன்னும் அறிவிக்கவில்லை. அவர்கள் பிரிக்ஸ் அமைப்புடன் தொடர்புடைய நாடுகளுக்கு அதிகமான வரியை அறவிடுவதற்கு அமெரிக்கா தீர்மானித்துள்ளது. அவ்வாறு பார்க்கும்போது பிரிக்ஸ் அமைப்பில் இந்தியாவும் இருக்கின்றது. நான் கூறுகின்றேன், இது இறுதி முடிவல்ல. இலங்கை சந்தையிலோ அமெரிக்க சந்தையிலோ இது இறுதி முடிவான தீர்வை வரியல்ல. எதிர்காலத்தில் இது தொடர்பில் தொடர்ந்தும் கலந்துரையாடல்களை முன்னெடுப்போம். எதிர்காலத்தில் வர்த்தக ஒப்பந்தங்களை ஏற்படுத்திக் கொண்டு எமது அரசாங்கத்தை பொருளாதாரத்தை எவ்வாறு வலுப்படுத்துவது தொடர்பில் நாங்கள் அறிந்துள்ளோம்.
ශක්තිමත් වෙන විදිහට මේ කටයුතු ඉස්සරහට ගෙනියන්න අපි රජයක් විදිහට මැදිහත් වෙනවා.
பாலியாறு குடிநீர் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதனூடாக மன்னார் மற்றும் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த 4 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்களின் குடிநீர் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும் என நகர அபிவிருத்தி, வீடமைப்பு மற்றும் நிர்மாணத்துறை அமைச்சர் அனுர கருணாதிலக கூறுகின்றார். சுற்றாடல் அமைச்சருடன் பாலியாறு திட்டம் தொடர்பில் ஆராய்வதற்காக மன்னாருக்கு நேற்று கள விஜயம் மேற்கொண்டிருந்த போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டார்.
மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட வெள்ளங்குளம் கிராமத்தில் பாலியாறு குடிநீர் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தொடர்பில் ஆராய்வதற்காக நகர அபிவிருத்தி, வீடமைப்பு மற்றும் நிர்மாணத்துறை அமைச்சர் அனுர கருணாதிலக, சுற்றாடல் அமைச்சர் டாக்டர் தம்மிக பட்டபெந்தி ஆகியோர் கள விஜயம் மேற்கொண்டிருந்தனர். பாராளுமன்ற உறுப்பினர்களான மயில்வாகனம் ஜெகதீஸ்வரன், செல்லத்தம்பி திலகநாதன், மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகளும் இதில் பங்கேற்றிருந்தனர்.
ජලය සැපයීම සඳහා වන ජල මූලාශ්‍ර පිළිබඳ ගැටලුව. අද දවසේ අපි පරිසර ඇමතිතුමත් එක්ක යෝජිත පාලියාරු ජලාශයේ ජල ව්‍යාපෘතිය නිරීක්ෂණය කරන්න යෙදුණා.
நீர் வழங்கும் நீர் மூலங்கள் தொடர்பில் இங்கு பிரச்சினை காணப்படுகின்றன. இதன் மூலம் மன்னார், யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் 4 லட்சத்துக்கும் அதிகமான மக்களுக்கான குடிநீர் பிரச்சினையை தீர்க்க முடியும்.
මේකෙන් අපි බලාපොරොත්තු වෙනවා මන්නාරම දිස්ත්‍රික්කයේත් ඒ වගේම යාපන දිස්ත්‍රික්කයේත් මිනිසුන් 4,15,000කට ආසන්න මිනිසුන්ගේ පානීය ජල අවශ්‍යතාවය සම්පූර්ණ කරන්න.
இந்த திட்டத்திற்காக 820 ஹெக்டேர் நிலப்பகுதி தேவைப்படுவதாக முன்மொழியப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்காக வெளிநாட்டு வங்கி அல்லது ஏனைய நிதி மூலங்களிலிருந்து நிதியை பெற்றுக்கொள்ள முடியும். திட்டத்தின் தன்மைக்கேற்ப சில வேளைகளில் திரைசேரியின் மூலம் நிதியை ஒதுக்கி இதனை முன்னெடுக்க முடியும்.
මෙතෙන්දී වැදගත් වන කාරණේ තමයි මේ ක්‍රියාත්මක කිරීම පිළිබඳ සැලකිල්ලට ගන්න පුළුවන්.
පලියාරු ප්‍රදේශයේ ක්‍රියාදාගෙන ජල ව්‍යාපෘතිය නිරීක්ෂණය සඳහා පැමිණියා.
வடக்கு கிழக்கு அபிவிருத்தியில் இந்த திட்டம் முக்கியமான ஒன்றாகும். வனவள திணைக்களம், வனஜீவராசிகள் திணைக்களம் என்பன இந்த திட்டத்தினை முன்னெடுப்பதற்கான ஆரம்பகட்ட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளன.
මේ ජල ව්‍යාපෘතිය හරහා විශාල පිරිසකට ජල පහසුකම්, ජල සම්පාදන පහසුකම් ලබා දෙන්න ජාතික ජනබලවේගය සැලසුම් කරමින් තියෙනවා.
இந்த திட்டம் தொடர்பிலான சுற்றாடல் அறிக்கையை தயாரித்து அதில் ஏற்படும் பிரச்சினைகளுக்கு தீர்வினை வழங்கிவிட்டு திட்டத்தை நடைமுறைப்படுத்த எதிர்பார்த்துள்ளோம். தேசிய மக்கள் சக்தியினால் ஆரம்பிக்கப்படும் பாலியாறு குடிநீர் திட்டம் யாழ்ப்பாண மக்களுக்கும் இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கும் முக்கியமான திட்டமாக காணப்படுகின்றது.
කටයුත්තේදී මේ ව්‍යාපෘති කියලා කියන්නේ විශේෂ වැදගත්කමක් තියෙනවා. තීරණාත්මක වැදගත්කමක් වන ව්‍යාපෘතියක් වේවි කියලා.
வடமாகாணத்தின் முல்லைத்தீவு வவுனிக்குளத்திலிருந்து ஆரம்பமாகும் பாலியாறை மறித்து பாலியாறு குடிநீர் திட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் யாழ்ப்பாணம், மன்னார், கிளிநொச்சி ஆகிய மாவட்டங்களில் நிலவும் குடிநீர் பிரச்சினைக்கு தீர்வு காண எதிர்பார்க்கப்படுகின்றது.
தடை செய்யப்பட்ட பிரமிட் எதிர்ப்பு தேசிய விழிப்புணர்வு வாரம் இன்று ஆரம்பமாகின்றது. பெருங்கவலையின் உச்சகட்டம் சூழ்ச்சியான பிரமிட் திட்டம் எனும் தொனிப்பொருளில் இலங்கை மத்திய வங்கியின் நிதியியல் வாடிக்கையாளர் தொடர்புகள் திணைக்களத்தினால் இதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பாடசாலை மாணவர்கள், ஆசிரியர்கள், முப்படையினர், சிவில் பாதுகாப்பு அதிகாரிகள், போலீஸ் உத்தியோகத்தர்கள், அரச ஊழியர்கள் உள்ளிட்ட அனைவரும் இந்த வேலை திட்டத்தினூடாக தெளிவூட்டப்பட உள்ளனர். நாடளாவிய ரீதியில் உள்ள 6172 பாடசாலைகள், 14,022 கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளூடாக குறித்த விழிப்புணர்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. நிதி மோசடிகளில் இருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு நிதியியல் கட்டமைப்பு தொடர்பில் உறுதிப்பாட்டை பேணுதல் இந்த வேலை திட்டத்தின் நோக்கமாகும். இன்று முதல் எதிர்வரும் 18ஆம் தேதி வரை பிரமிட் எதிர்ப்பு தேசிய வாரம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அணுசக்தி ஆற்றல் தொடர்பான நாட்டின் தயார்படுத்தல் என்னும் பெயரிலான விசேட மாநாடு கொழும்பில் இன்று ஆரம்பமாக உள்ளது.
சர்வதேச அணுசக்தி முகவர் நிறுவனத்தின் நிபுணர்களின் பங்களிப்புடன் இலங்கை அணுசக்தி சபையின் வழிகாட்டலில் இன்று முதல் எதிர்வரும் 18ஆம் தேதி வரை இந்த மாநாடு இடம்பெறவுள்ளது. நாட்டின் அணுசக்தி வலுசக்தி திட்டங்கள் மற்றும் அவற்றை செயற்படுத்துவதன் ஊடாக நாட்டின் நீண்டகால வலுசக்தி பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் மின் உற்பத்திக்கான மிக முக்கியமான நடவடிக்கையாகவும் இதனை கருத முடியும் எனவும் அணுசக்தி வலுசக்தி துறையின் கட்டுப்பாடு, ஒழுங்குபடுத்தல், பாதுகாப்பு மற்றும் தொழில்நுட்ப பயிற்சி ஆகிய துறைகளில் அவதானத்தை செலுத்தி சர்வதேச ஒத்துழைப்பு மற்றும் நிபுணத்துவ அறிவு பகிர்வு ஆகிய விடயங்கள் தொடர்பில் இந்த மாநாட்டில் ஆராயப்பட உள்ளதாக வலுசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த மாநாட்டின் போது புதிய தொழில்நுட்ப மேம்பாடு, சுற்றாடல் மற்றும் சமூக தாக்கங்கள், பொருளாதார நன்மைகள், சேற்றிறன் சட்ட மற்றும் ஒழுங்குபடுத்தல் கட்டமைப்பு மற்றும் மக்களின் நம்பிக்கையை மேம்படுத்தல் ஆகிய விடயங்கள் தொடர்பில் விசேட கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இதற்காக சர்வதேச அணுசக்தி முகவர் நிறுவனத்தின் பிரதிநிதிகளும் கலந்து கொள்ள உள்ளனர். 2024 கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபவர்களை மீள் பரிசீலனை செய்வதற்கான விண்ணப்பங்கள் இன்று முதல் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளன. இன்று முதல் எதிர்வரும் 28ஆம் தேதி வரை பரீட்சை பெறுபவர்களை மீள் பரிசீலனை செய்வதற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. 2024 கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபவர்கள் கடந்த 10ஆம் தேதி நள்ளிரவு வெளியிடப்பட்டது. கடந்த வருடத்திற்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை கடந்த மார்ச் மாதம் நடைபெற்றது. இதில் 4,74,147 பரீட்சார்த்திகள் தோற்றியதுடன் 3,98,182 பேர் பாடசாலை பரீட்சார்த்திகள் ஆவார். இம்முறை வெளியாகியுள்ள கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபவர்களுக்கு அமைய 2,37,026 பேர் உயர்தரத்திற்கு தகுதி பெற்றுள்ளனர். காலையிலிருந்து மாத்தறை ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களில் கடற்றொழிலாளர்கள் கடல்சார் ஊழியர்களை மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலையிலிருந்து மாத்தறை ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களில் மணிக்கு 55 தொடக்கம் 65 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதனால் குறித்த கடற்பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. காலையிலிருந்து கொழும்பு ஊடாக புத்தளம் வரையான கடற்பிராந்தியங்களுக்கு அப்பால் உள்ள கடற்பிராந்தியங்களில் மணிக்கு 50 தொடக்கம் 55 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அந்த கடற்பிராந்தியங்களில் கடற்றொழிலாளர்கள், கடல்சார் ஊழியர்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. தென்னாப்பிரிக்க போலீஸ் அமைச்சரை ஜனாதிபதி சிரில் ரமபோச பணியிடை நீக்கம் செய்துள்ளார். வான் இலக்குகளை தாக்கி அளிக்கும் அஸ்திரா ஏவுகணை வெற்றிகரமாக சோதனை. இவை தொடர்பான விரிவான செய்திகள் அடுத்து.
தென்னாப்பிரிக்க போலீஸ் அமைச்சரை ஜனாதிபதி சிரில் ரமபோச பணி இடைநீக்கம் செய்துள்ளார். திட்டமிட்ட குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அரசியல் படுகொலைக்கு உதவி செய்தல், சட்டத்தை செயற்படுத்துகின்ற நிறுவனங்களுக்குள் ஊழல் செய்தல் ஆகியவற்றுடன் தொடர்புபட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அவரது குற்றச்சாட்டுகளை கடந்த ஞாயிற்றுக்கிழமை குவாசுலு நடால் மாகாணத்தின் போலீஸ் பிரதானி பகிரங்கப்படுத்தினார். அரசியல் நடவடிக்கைகளுக்காக ஊழல் நிறைந்த தொழிலதிபரிடமிருந்து போலீஸ் அமைச்சர் பணம் பெற்றுள்ளதாக போலீஸ் பிரதானி கூறியிருந்தார். இருப்பினும் 67 வயதான போலீஸ் அமைச்சர் சென்சோ ம்சுனு குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளார். போலீஸ் பிரதானியின் குற்றச்சாட்டுகளை நிராகரிப்பதாகவும் அவற்றுக்கு பதிலளிக்க தயாராக இருப்பதாகவும் அவர் கூறியிருந்தார். போலீஸ் அமைச்சர் மீது ஏற்கனவே விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் மேலும் தென்னாப்பிரிக்க ஜனாதிபதி சிரில் ரமபோச சட்ட பேராசிரியர் பிரோஸ் கச்சாலியாவை இடைக்கால போலீஸ் அமைச்சராக நியமிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஒடிசா கடலோர பகுதியில் வான் இலக்குகளை துல்லியமாக தாக்கியளிக்கும் அஸ்தரா ஏவுகணை வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டுள்ளது. இராணுவ பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனமான DRDO இந்திய விமானப்படையுடன் இணைந்து உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட விமானத்திலிருந்து அஸ்தரா ஏவுகணை சோதனை நடத்தப்பட்டது. ஏவுகணையின் அனைத்து செயற்பாடுகளும் ஒடிசாவில் உள்ள சந்திப்பூர் ஒருங்கிணைந்த ஏவுகணை சோதனை மையத்தின் மூலம் பெறப்பட்ட தரவுகள் கொண்டு மதிப்பீடு செய்யப்பட்ட போது அவை மிகச்சிறந்ததாக செயற்பட்டதாகவும் தெரிய வந்துள்ளது. இதன் மூலம் பாதுகாப்புத்துறை சார்ந்த தொழில்நுட்ப வளர்ச்சியில் இந்தியா புதிய மைல்கல்லை எட்டியுள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மத்திய பாதுகாப்பு மற்றும் இராணுவ ஆராய்ச்சி மேம்பாட்டு நிறுவனம் மட்டுமன்றி இந்துஸ்தான் விமான நிறுவனம் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட பொது மற்றும் தனியார் நிறுவனங்கள் அஸ்தரா ஏவுகணை உருவாக்கத்தில் பங்கெடுத்துள்ளன. இந்த நிலையில் அஸ்தரா ஏவுகணை உருவாக்கம் மற்றும் வெற்றிகரமான சோதனையில் பங்கெடுத்த அனைவருக்கும் மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்துள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் 10:25 மடத்தியால செய்திகளுடன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.
சக்தியுடன் இணைந்திருங்கள். அடுத்து வருவது.